வணக்கம் நண்பர்களே. வழக்கமாக நம்ம சேனலில் வர்ற சப்ஜெக்டை விட இது கொஞ்சம் மாறுபட்ட சப்ஜெக்ட்டு, marketing and sales. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய பதிவுகள் வந்து சேரும். எல்லா கம்பெனிகளுமே தங்களுடைய வியாபார வளர்ச்சிக்காக சேல்ஸ்மேன் வச்சுருப்பாங்க. ஒரு மனிதன் முழு சேல்ஸ்மேனாக மாறுறதுக்கு, ஏன்னா மனு அப்போ சேல்ஸ்மேன்லாம் மனிதன் இல்லையான்னு கேட்டுறாதீங்க. அந்த நார்மல் மனிதன் சேல்ஸ்மேனாக மாறணும்னா ஒரு தனி ப்ராசஸ், அது ஒரு தனி கலை. அது ஒரு சேல்ஸ்மேனை உருவாக்குறது வந்து கலந்தான ஒழிய பயிற்சி வகுப்புகள் அல்ல, அந்த ஃபீல்டு தான் உருவாக்கும். அது மாதிரி இந்த சேல்ஸ்மேன் இவ இந்த சேல்ஸ்மேன் வெற்றி அடையணும்னா marketing பண்ணுறவங்கன்னு தனியாக ஒரு டீம் இருக்கணும். அப்போ தான் முழு த அந்த தகுதியோடு அந்த வியாபாரம் பெருகும். இந்த மார்க்கெட்டிங்கும் சேல்ஸும் ஒரே ஆள் பார்த்தாங்கன்னா அது ஒரு மீடியம் வெற்றியை தான் மேக்சிமம், அதாவது அதிகபட்சமாக ஒரு ஒரு உத்தரவாதமான வெற்றியை வேணால் அடையலாம். மற்றபடி marketing அண்ட் சேல்ஸை ரெண்டையும் ஒரே ஆள் பார்த்தாங்கன்னா வர முடியாது. காரணம், marketing ஸ்கில்ங்கிறது வேறு, சேல்ஸ் ஸ்கில்ங்கிறது வேறு. ஒரு பொருளை சந்தைப்படுத்த வேண்டும், சந்தையில் அறிமுகப்படுத்த வேண்டும், தேவையான ஆட்களுக்கு எங் இந்த பொருள் இந்த கம்பெனியிலிருந்து கிடைக்கிறது என்பதை தகவலை தெரிவிக்க வேண்டும். அதுதான் marketing. இந்த பொருளை சந்தைப்படுத்திய பிறகு இந்த கம்பெனி பொருளை தான் வாங்கணுங்கிற அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணுறது தான் சேல்ஸ். இதில் எது திறமை, எது திறமை குறைவு, எதில் அதிக ஆற்றல் தேவை அப்படின்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. ரெண்டுமே ஒரு கடிகாரத்தின் இரு முட்கள் போல், ஒன்று ஸ்லோவாக நகரும், ஒன்று வேகமாக நகரும். ஆனாலும் இரண்டும் நகர்ந்தால்தான் உங்களுக்கு சரியான டைம். ஸோ மார்க்கெட்டிங்கும் சேல்ஸும் மிக சரியாக திட்டமிடப்படும் கம்பெனிகள் மட்டும்தான் உயரத்துக்கு வர முடியும், அந்த குறிப்பிட்ட விற்பனை இலக்கை அடைய முடியும். சேல்ஸ் டார்கெட், சேல்ஸ் பிளானிங் எல்லாமே வந்து அதில் தான் சக்ஸஸ் ஆகும். marketing பிளானிங்லாம் சக்ஸஸ் ஆகும். ஸோ உங்களுடைய தொடர்ந்து இந்த marketing, sales, sales planning என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க சேல்ஸில், இது மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்க. நான் இது குறித்து மேலும் வீடியோக்கள், ஏன்னா நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். எனக்கு அது போதுமான அளவுக்கு அந்த வீடியோக்களுக்கு ஒரு சரியாக போய் சேரலையா என்னன்னு தெரியல, ஏன்னா யூடியூப் தான் அதை பார்க்கணும். தொடர்ந்து marketing sales வீடியோக்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். Subscribe பண்ணுங்கள்.